Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டில் பிரட் அல்வா. அந்த பிரட் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பெரிய ஃபேமிலி பேக் பிரெட் அல் ஒரு பிரெட் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு இரநூறு கிராம் கோவா, சர்க்கரை இல்லாத பால் கோவா எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் வெள்ளரி விதை, ஐம்பது கிராம் திராட்சை, நூறு கிராம் முந்திரி, சர்க்கரை ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டுன்றதுனால நான் சர்க்கரை ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் சால்ட் ப்ரெட்டாக இருந்தால் ஒன்றே கால் கிலோ எடுத்துக்கோங்க சர்க்கரை. இப்போ இதுக்கு வந்து ஒரு லிட்ரு பால், நல்லா தண்ணி இல்லாமல், கம்மியாக தண்ணி இல்லாமல் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன் ஒரு லிட்ரு பால். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலியில் எண்ணெய், அதாவது எந்த நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் இல்லை கடலெண்ணெய் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வச்சு ஊற்றிடுங்க. நல்லா அந்த ப்ரெட்டெல்லாம் பொரித்து எடுக்கணும். அதுக்காக எண்ணெய் சூடேறட்டும். நம்ம இப்போ இந்த ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ப்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அப்படியே முழுசாக கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி எடுத்தால் குயிக்காக வேலை ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ண ப்ரெட்டுகளை எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. எந்த அளவுக்கு தேவையோ எண்ணெயில் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா போட்டு பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக நீங்கள் மாறி வர வரைக்கும் நல்லா கலர் மாறி பின்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்துடலாங்க. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க அல்வா செய்கிறதுக்கு. நம்ம எடுத்து காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா திக்கான பால். அந்த பாலை அந்த பாத்திரத்தில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கிட்டும். இப்போ இதிலே சர்க்கரையை சேர்த்திருங்க. அதாவது நான் ஒரு கிலோ சர்க்கரை எடுத்துருந்தேன். உங்களுக்கு இன்னும் நல்லா தித்திப்பாக வேணும்னா நீங்கள் இன்னும் கால் கிலோ சேர்த்தி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை எனக்கு போதுமான அளவு இருக்கும். இப்போ பால் கூடவே இந்த நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த இரநூறு கிராம் கோவாவையும் சேர்த்துருங்க. கோவாவையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் மில்க் மேடு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து மில்க் மேடெல்லாம் சேர்த்தல, நல்லா கோவாவே நான் அதிகமாக சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. நல்லா திக்னஸ் ஆகி வரட்டும். நல்லா ஒரு பத்து செக்க பத்து நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதித்த பின்னாடி பாருங்கள், இந்த இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டுகள் எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. நல்லா பால் வந்து நல்லா முக்கால் லிட்ரு ஒரு அறுபது பர்சன்ட் அளவுக்கு நல்லா கொதித்து திக்கான பின்னாடி தாங்க நம்ம ப்ரெட்டை சேர்த்தணும். நல்லா ப்ரெட்டை சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அது வெந்து நல்லா குழைவாக அதிலே நல்லா கலர் மாறி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்துட்டுருக்குது. இந்த ப்ரெட்டுகள் அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி நல்லா அப்படியே மெல்ட் ஆகி நல்லா சூப்பராக வருங்க. நல்லா கலரி விடுங்க. அது ஒரு ப அஞ்சு நிமிஷம் போல் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்னஸ் ஆகி வந்துடும். அடி பிடிக்காமல் நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகி கிடச்சிருக்கு.
அதனுடைய கோவாவில் இருக்க கோவாவில் இருக்க எண்ணெய் பதம், அதாவது அந்த நெய்யெல்லாம் எதுவுமே இன்னும் சேர்த்தலை நான். இப்போ வெறும் பால், கோவா, சர்க்கரை, ப்ரெட்டு இது மட்டும்தாங்க சேர்த்திருக்கேன். நம்ம பொரிச்சு எடுத்த அந்த ப்ரெட்டு இதுதான். இப்போ ம இன்னொரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் சூடேறட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த நூறு கிராம் முந்திரி அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. கலர் லைட்டாக மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. முந்திரி நீங்கள் கூட குறைச்சி கூட சேர்த்திக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற திராட்சையும் சேர்த்திட்டேன். ஏன்னா முந்திரி கொஞ்சம் செவக்க வதங்கின பின்னாடி தான் திராட்சை சேர்த்திக்குவேன். ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்திக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் அளவுக்கு பொடிச்சு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே ச பொடி பண்ணி வச்சுருக்கனால அதை சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு முந்திரி திராட்சை. இது கூடவே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளரி விதை சேர்த்திக்கோங்க. வெள்ளரி விதையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஏன்னா வெள்ளரி விதை பொரிய ஆரம்பிக்கும் போது தெறிக்கும், அதுக்காக தான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வதக்குனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த நெய்யோட எல்லாத்தையும் அந்த முந்திரி திராட்சை எல்லாத்தையும் இந்த பிரெட் அல்வாவில் சேர்த்திருங்க. நெய்யெல்லாம் அதிகம் தேவைப்படாது, ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து ஒரு ஃபேமிலி பேக் அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது தாராளமாக ஒரு இருபது பேத்துக்கு உண்டான பிரெட் அல்வா கணக்கு. இது தாராளமாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்வீட்டு நல்லாவும் இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரெட் அல்வா. கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி பிரெட் அல்வா ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிடுங்க. சுட சுட இன்றைக்கி பிரியாணி இந்த மாதிரி லஞ் லஞ்சு செஞ்சுருக்கும் போது இந்த பிரெட் அல்வா ஸ்வீட்டும் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக, ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்வீட் தான் இது. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு.
அவ்வளோதாங்க, ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட்டோம். அருமையான பிரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.